நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா, ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. பொதுவாகவே நம்ம எல்லா கோயிலும் போனோம்னா நரசிம்மருக்குன்னு ஒரு தனி வழிபாடு உண்டு. நரசிம்மர் எப்படி அப்படின்னாக்கா சொன்ன உடனே ஓடி வந்துட்டார், எதையுமே யோசனை பண்ணல. அந்த அவதாரங்கள் 10 அவதாரம் எடுத்தார். மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த அவதாரம் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, எப்படி வந்ததுன்னே தெரியல. இந்த பிரகலாதன்கிறவர் வந்து இரண்யகசிபுக்கிட்ட ரொம்பவும் கஷ்டப்பட்டு, அவர் பையன்தான், அவர் நாட்டு மக்களை எல்லாம் கொடுமைப்படுத்தி ரொம்பவும் இம்சைப்படுத்திட்டு இருந்தார். இந்த சாமியை வேண்டினார் அந்த பையன். அவர் கூப்பிட்டோன்னே சொன்னார், இந்தமாரி சாமி இப்படியெல்லாம் எங்கள் அப்பா தான் இல்லைங்களே, அதனால் என்னை வந்து இப்படி பண்ணுத்துறாரு, நீ தான் வந்து அதை காப்பாற்றணும், எல்லாம் அபயம் அளிக்கணும். அபயம் சொல்லுவாங்க அதை. அபயம்னா அவர் வந்து ரட்சிக்கணும், ஆசீர்வாதம் பண்ணணும், நீ வந்து அதை வம்சம் பண்ணி துவம்சம் பண்ணி எங்களுக்கு நல்லா வழிகாட்டணும் அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்லும்போது அவர் பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு சமயம் வேண்டுதல் தான் வச்சார், நீ தான் வரணும் அப்படின்னார். பிரகலாதன் அப்படின்னு பேர் அவர் பேர். அவங்க அப்பா பேர் இரண்ய கசிபு அப்படின்னு. அவர் இரண்ய கசிபு வேறு யாரும் இல்லை, இந்த துவார பாலகர்கள் சொல்லுவாங்க. ஒவ்வொரு இதுலையும் பார்த்துருப்பீங்க, பெருமாள் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா விஜயன் அஜயன் அப்படின்லாம் இருக்கும். அவங்கெல்லாம் இருந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த அவதாரங்கள் எடுக்கும்போது சாமிகிட்ட கேட்டுக்கலாம், இந்த மாதிரி நான் வந்து உங்களை வந்து இம்மீடியட்டாக உங்களை பார்க்கணும். அவர் சொன்னார், சாமி ஒரு விஷயம் சொல்கிறேன், என்னை இப்போவே வந்து பார்க்கணுன்னாக்கா என் கூட சண்டை போடணும், சண்டை போட்டால் நீ சீக்கிரம் வந்துடலாம், என் பணிவிடை செஞ்சு வர்றதுனாக்கா ரொம்ப நாள் ஆகும், அதுக்கெல்லாம் எனக்கு வேலையே இல்லை, நான் உங்க கூட சண்டை போடுறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து அவங்க தான் ராவணன், ஹிரண்யகசிபு, அந்தமாரி நிறைய பேர் கும்பகர்ணன் அந்தமாரி எல்லாம் வராங்களா. அவங்கெல்லாம் வந்து இவருடைய வாயிற் காப்பாளர் அவங்க தான் அப்படி வந்தாங்க. அப்படி வந்த காலத்தில் இந்த மாதிரி சொல்லும்போது ஒரு விஷயத்தை சொன்னார். என்ன சொன்னார்? இரண்யகசிபுக்கிட்ட இவர் பிரகலாதன் வேண்ட உடனே என்ன பண்ணார், யாரும் எதுவுமே எதிர்பார்க்கல, நாளை என்பது கிடையாது அவருக்கு, இப்போவே கொடுத்துடணும், இப்போ நீ கேட்டீங்கன்னா வரம் கேட்டீங்கன்னா இந்த பிடிச்சிக்க அப்படிங்கிற ஒரு சாமி எதுனாக்கா இந்த நரசிம்ம சாமி மட்டும்தான், வேறு எந்த சாமியும் கிடையாது. இந்த நரசிம்ம சாமி உடனே என்ன பண்ணார், அவன் கேட்டான், சரி நீ இப்படி தான் கும்பிட்றியா, அந்த சாமி இங்கே இருக்கிறாரா அப்படின்னு கேட்குறான். அந்த அவங்க அப்பன் பையன்கிட்ட கேட்குறான். அவர் சொல்கிறார், பையன் எங்கும் இருப்பார், நிறைஞ்சிருப்பார் அப்படின்னு சொல்கிறான். சரி ஒரு தூணை காட்டுறான், இந்த தூணில் இருப்பாரா அப்படின்னு கேட்குறான். தூணிலும் இருக்கிறார், எங்கே காட்டு அப்படிங்கிறான். நீங்கள் பாருங்க அப்படிங்கும்போது அவன் என்ன பண்ணான், உடனே கதையை இருக்குது. அவங்க எப்போவுமே அவங்க அரசர்கள்லாம் கதை வச்சுருப்பாங்க, போருக்கு போடுறதுனால கதை இருக்கும். அந்த கதையை எடுத்து அடிச்சிட்டான் இந்த தூணை. இந்த தூண்லேருந்து பிளந்து வந்து இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஒரு வரம் வாங்கியிருக்கிறான். அந்த இரண்யகசிபுங்கிறவன் ஒரு வரம் வாங்கியிருக்கான். யார்கிட்ட? பிரம்மா கிட்டையும் சிவன்கிட்டையும் வரம் வாங்கியிருக்கிறான். என்ன வாங்கியிருக்கிறான்? காலையிலையும் சாகக்கூடாது, இரவுலையும் சாகக்கூடாது, பெண்ணால் சாகக்கூடாது, மனிதனால் சாகக்கூடாது அப்படின்னு. இந்த மாரி இருக்கும்போது எப்படி நம்ம அவனை கொலை பண்ணுறது? ஏதாவது ஒரு வழி வேணுமில்ல. ஆகாயத்துலையும் சாகக்கூடாது, கீழேயும் சாகக்கூடாது, நடுத்தெருவையும் சாகக்கூடாது அப்படின்னு நினைத்தான். இவர் என்ன பண்ணார், வித்தியாசமாக சிங்க முகம் எடுத்து வந்தார். அவர் பார்த்தீங்கன்னா நரசிம்மர் மூஞ்சி வந்து சிங்கமாக தான் இருக்கும், உடம்பெல்லாம் வந்து நம்ம மனுஷ உடம்பு சிங்கமாக இருக்கும். என்ன பண்ணார், வந்தார். அவனை வந்து இந்த வாசப்படி இருக்குது இல்லைங்களா, அந்த அதனால உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வாசப்படியில் உட்காரக்கூடாது, வாசப்படியில் வைக்கக்கூடாது. நான் இங்கே வரவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த கூடை வைப்பாங்க, அது வைப்பாங்க, அது பண்ணுவாங்க. அது விளங்காது. நான் சொல்லிகிட்டே இருப்பேன், யாரும் கேட்கறதில்ல. வாசப்படியில் தான் வச்சு விளக்கேற்றுவாங்க. அந்த மாரி ஏற்றக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டு இருப்பேன். அதுமாரி வாசப்படியில் வச்சு அவனை வதம் பண்ணான். வதம் பண்ணும்போது என்னாச்சு, அது காலையில் நேரம் கிடையாது, நைட்டும் கிடையாது, இடைப்பட்ட நேரம் 6 மணி, இந்த சந்தியா காலம்னு சொல்லுவாங்க. எப்பவுமே ஒரு சந்திரன் மறையக்கூடிய காலங்கள் வந்து சந்தியா காலங்கள். அந்த சந்தியா காலங்களில் அவரை வதம் பண்ணார். அதை வதம் பண்ணி அவனை கொலை பண்ணார். கொலை பண்ணி அந்த கோபத்தை தாங்க முடியலையா. இப்போது நம்ம கோபம் தான் தாங்க முடியாது. பொதுவாகவே நம்ம ரொம்ப கோபம் தான் கண்டுபிடி திட்டுவோம். யார் என்ன திட்டுவோன்னு எனக்கு தெரியும், நமக்கே தெரியாது. அதுமாரி திட்ட ஆரம்பித்தார். அது திட்டம் நம்ம அவர் என்ன பண்ணார், கர்ஜிக்க ஆரம்பித்தார். அந்த கர்ஜனை ஊர் ஃபுல்லாக கேட்டுதான், உலகம் ஃபுல்லாக கேட்டுதான், இந்த தேவலோகமே கேட்டுதான், எல்லாம் ஓடி வந்துட்டாங்களா. ஐயோ சாமி சாமி ஏதோ ரொம்ப கோபமாக இருக்காருன்னு எல்லாம் வந்துட்டாங்களாம். இப்போ நாரதர் வந்தாராம். நாரதர் வந்து சொன்னாராம் ஒரு வார்த்தை, பிரகலாதனை கூப்பிட்டு, இப்போ அந்த சாமியே பக்கத்தில் போக முடியும், தாயாரே பக்கத்தில் போக முடியலையாமா. அந்த அளவுக்குன்னா அவருக்கு எவ்வளோ கோபம் இருந்திருக்கும் பாருங்க. இப்போ வீட்லேயே நம்ம வீட்லேயே கோவப்பட்டாங்கனாக்கா நம்ம நாம தான் போய் அதை சமாதானம் பண்ணுவாங்க. பொதுவாக பொம்பளை தான் சமாதானம் பண்ணுவாங்க. அவங்களாலே முடியலனாக்கா அப்போ எவ்வளோ கோபத்தில் இருப்பார். அந்த கோபத்தை அடக்கிறதுக்கோசரம் பிரகலாதங்கிட்டே கேட்டாராம், சாமி நீயே போய் அவர் ஏதாவது பண்ணு, நீ தான் பாட்டு பாடுற எல்லாம் பண்ணுறீல்ல, அவர் மேலே பிரியமாக இருக்கீல்ல, நீ சொன்னதுனால வந்தார் அவர், அதனால் நீ போ அப்படின்னு போய் சொல்ல அவர் நேராக போய் நின்று கேட்டாராம். மாதா நரசிம்மா, பிதா நரசிம்மா, சகா நரசிம்மா, வீர நரசிம்மா, விஜய நரசிம்மா, உக்ர நரசிம்மா, சாந்த நரசிம்மா அப்படின்னா. உக்ரம்னா கோவம், அதை சாந்தப்படுத்திட்டார். இப்படி ஒரு சாந்தப்படுத்தினா அவர் அப்படியே தூக்கி தன்னுடைய தொடையில வச்சுட்டார் பிரகலாதன். அவர் தான் பிற்காலத்தில் வந்து நிறைய அவங்க சந்ததியில நிறைய வந்தாங்க. அவங்க பரிஷித் மகாராஜாலாம் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் அவங்க வழியில் வந்தவங்க தான். இந்த மகாபலி சக்கரவர்த்தியுடைய பிரகலாதனுடைய பேரன் தான் மகாபலி சக்கரவர்த்தி. வாமன அவதாரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வாமன அவதாரத்தில் வந்த அந்த அரசர் வந்து இவருடைய பேரன், பிரகலாதனுடைய பேரன். வழிமுறை வழிமுறையாக வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி வந்தவங்க தான் இந்த இது நரசிம்மர் எப்போ கேட்டாலும் கொடுப்பார், இல்லைன்னு சொன்னதே கிடையாது. நரசிம்மர்கிட்ட வேண்டிட்டு நீங்கள் ஒரு பிரார்த்தனையை வச்சீங்கன்னா.
அடுத்த நிமிஷம் அவர் செஞ்சு கொடுக்கறது தயாராக இருக்கார். அதுமாரி ஒரு காலகட்டங்களில் எல்லா சுவாமிகளும் நமக்கு அருள் புரிஞ்சாலும் உடனடியே நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய ஒரு தெய்வம் யாருனாக்கா நரசிம்மர். அதனால தான் அவரை மாதா நரசிம்மா. அவருக்கு ஒரு வருத்தம் பட்டாராம், சொன்ன உடனே ஓடி வந்துட்டேன், எனக்கு அப்பா இல்லையே அப்படின்னாராம். நாம சொல்கிறோம்ல எனக்கு அப்பா இல்லைன்னு நம்ம வருத்தப்படுறோம்ல, அது மாதிரி இவர் சொன்னாராம் எல்லாத்துக்கிட்டையும். அப்போ சொன்னார கூப்பிட்டு, நீதான் அப்பா. பிரகலாதன் சொல்கிறாரு, அப்பா நீதான், அம்மா நீதான், சக தோழனும் நீதான், எல்லாரும் நீதான் அப்படின்னு சொன்னோடனே அவர் அப்படியே சாந்தமாகி அந்த அவதாரம் கம்ப்ளீட் ஆகுது. அவதாரம் சுத்தமாக முழுமையடையுதுன்னு சொல்லுவாங்க. நரசிம்ம அவதாரத்துக்கு அப்புறம் பிரகலாதனுக்கு ஆட்சி கொடுத்து இரண்யகசிபுக்கு அப்புறம் அவர் தான் ஆட்சி வந்தார். அவர் குறிப்பிட்ட காலங்கள் தான் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து தேசாந்திரம் போய் அவருடைய வைஷ்ணவத்தை பரப்புறதுக்கு முற்றாக இருந்தார். பிரகலாதனும் ஆதிசேஷனும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி எண்ணங்கள் கொண்டவர். ஆதிசேஷனுடைய அவதாரங்களில் ஒன்று பிரகலாத அவதாரமும் உண்டு. பிரகலாதனையும் நம்ம சொல்லலாம். அதுமாரி ஒவ்வொருத்தரும் இதேமாரி ராமானுஜர் இந்த காலத்தில் கலியுகத்தில் நம்ம இதுலேயே இருந்து நம்ம கூடவே இருந்து மனிதனாக நம்ம கூடவே இருந்து நம்ம கூட எல்லாம் சேவை சாதிச்சு அவர் அங்கே போகலை, பரமபதம் நம்ம அவர் கூடவே இருக்கார். அதுமாரி 5 7 சிரஞ்சீவிகளை சொன்னாங்க. 7 சிரஞ்சீவினாக்கா 7 பேர் இங்கே இருக்கிறாங்க இதில் நம்ம கூடவே இருக்காங்க. இப்போ நான் பேசிட்டு இருக்கும்போது நம்ம கூட பக்கத்தில் இருந்து பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாங்க. ஆஞ்சநேயரை சொல்கிறாங்க. முதல்ல எடுத்தோடனே ஆஞ்சநேயர் தான் சொல்கிறாங்க. ஆஞ்சநேயர் வேறு யாரும் இல்லை, சீதா பிராட்டியை கண்டுபிடிச்சி கொடுக்கறதுக்கு அந்த ஒரு தூதுவர். அவர் என்ன பண்ணார், சீதா பிராட்டிகிட்ட வரும்போது சொன்னார், இந்த மாரி நான் தான் உங்கள் பிதா அனுப்பிச்சி விட்ட, உங்கள் பிரிதா அனுப்பிச்சி விட்ட இதை நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. நம்பலை அந்த அம்மா. நீ வேற ராவணனா வந்து உருவாகி வந்திருக்கியா, அப்போல்லாம் உருவாகிறவங்களாம் ஈஸியாக உருவாகுவாங்க அப்படின்னு இல்லைம்மான்ட்டு அதுக்கு ஒரு அடையாளமாக சூடாமணி கொடுத்தாங்க. அப்போ அவர் சூடாமணி கொடுத்தாங்க. இந்த சூடாமணியை காட்டுறாங்க, ஒத்துக்கிறாங்க. அப்போ அவருக்கு அவங்களுக்கு ஒரு மனசு கூட ஒரு எண்ணம் தோணுது, ஏதாவது ஒன்று அவனுக்கு செய்யணும், அவ்வளோ தூரத்துல வந்திருக்கிறான், இலங்கைக்கு வந்திருக்கிறான், எங்கள் தூரத்துல இருந்தனால பக்கத்தில் என்ன இருக்குதுன்னு தொலாவி பார்த்தாங்க. ஒன்றுமே கிடைக்கலையா. ஒரு வெத்தலை கொடி மட்டும் பறந்து இருந்துச்சாங்க. அந்த வெத்தலை கொடியை அப்படியே எடுத்து அவன் தலையில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க. சிரஞ்சீவியே அது அப்படின்னாரு. சிரஞ்சீவினா இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு சாவே கிடையாது. அதுமாரி ஆஞ்சநேயர் கொடுத்தார். மார்க்கண்டேயனுக்கு ஈஸ்வரன் கொடுத்தார். அதேமாரி மகாபலி சக்கரவர்த்திக்கு பெருமாள் கொடுத்தார். பரசுராமருக்கு ஈஸ்வரன் கொடுத்தார். இனிமேல் ஆஞ்சநேயா நமக, பரசுராமாய நமக, மகாபலி சக்கரவர்த்தி நமக, அஸ்வத்தாமாய நமக அப்படின்னு. அஸ்வத்தாமாங்கிறவர் வந்து துரோணருடைய பையன். மகாபாரதத்தில் துரோணர் அவர் ரொம்ப ஃபேமஸான, அவர் யாரையும் வெல்ல முடியாது, அர்ஜுனனாலே வெல்ல முடியாத அவர் அஸ்வத்தாமாங்கிறவர் அவ்வளோ வில்வித்தையில் கைதேர்ந்தவர். அவர் என்ன பண்ணார், இவர் நம்ம கிருஷ்ணர் பண்ண ஒரு சின்ன ஒரு இதனால அவங்க அப்படியே இதாயிட்டாங்க.
அஸ்வத்தாமா இறந்துட்டான்னு சொல்லிட்டார். ஆனால் அவர் இறக்கல, அவருடைய குதிரை இறந்துருச்சு. இவர் என்ன பண்ணாரு, அஸ்வத்தாமா அதற்குஞ்சரகங்கிறதுல அஸ்வத்தாமா இறந்துட்டான்ட்டார். அதனால என்னன்னா அவர் சிரஞ்சீவி ஆக்கிட்டார் அவர். அடுத்தது வேதவியாசர். இந்த மகாபாரதம் ராமாயணத்தில் தொகுத்து வழங்கினவர் வேதவியாசர். அவர் வந்து சிரஞ்சீவியாக இருக்குன்னு அவரை வாழ்த்தினார் பெருமாள். அடுத்தது விபீஷ்ணன், அவரை தான் ராமர் வாழ்த்தினார். அதாவது ராவணனுடைய கொடுமை அதிகமாக ஆக இந்த விபீஷ்ணங்கிறவர் கொஞ்சம் நல்லவராக இருக்கார். இவர்கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சிட்டார். இப்போ எங்கள் அண்ணன் பண்ணுறதா தப்பு, என்னை நீங்கள் ஏற்றுக்கிங்கன்னு சொல்லி இவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சதுனால அவருக்கு இலங்கையை பட்டம் கொடுத்து இலங்கை அரசனாக்கி அவரை நித்திய சிரஞ்சீவி ஆக்கிறார். அதனால் 7 பேர் இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க, நமக்கு தெரியறதில்லை. அதனால் சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா.